ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஜாப்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்க. திருப்பூர், கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பாருங்க. சிஎன்சி, எம்என்சி, விஎம்சி கம்பெனியில் வந்துட்டு பணிபுரியறதுக்கு ஆண்கள் அதிக அளவில் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபீமேல் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்றத எதுவும் மென்ஷன் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ அவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. தங்கும் இடம் இலவசம், மெஸ் வசதி இருக்குது. ஸோ நீங்கள் எங்கே போயிட்டு நம்ம ஸ்டே பண்ணுறது, ஒரு ஜாபுக்குன்னு போகிறோம், நான் வெளியூரில் இருக்கேன், ஸோ தங்குறதுக்கு இடம், இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் நமக்கு நிறைய வரலாம். ஸோ அவங்க உங்களுக்கு அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. மெஸ் ஃபெசிலிட்டி இருக்குது, அதாவது ஃபுட்டுக்கு நீங்கள் மினிமம் காஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? பண்ணியிருக்காங்க. 12,500லேருந்து 18,000 வரைக்குமே சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ்மே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 8 ஹவர்ஸ் டியூட்டி. உங்களுக்கு வந்துட்டு ஓவர் டைம் பார்க்கணும் அப்படின்னா 12 ஹவர்ஸாக கூட நீங்கள் தாராளமாக ஒர்க் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிஎன்சி ஹெல்பர்ஸ் கேட்டிருக்காங்க, சிஎன்சி ஆப்ரேட்டர்ஸ் கேட்டிருக்காங்க, விஎம்சி ஹெல்பர்ஸ், விஎம்சி ஆப்ரேட்டர்ஸ். அது மட்டும் இல்லை, குவாலிட்டி கண்ட்ரோலருக்குமே வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிரிவுகளில் பணிபுரியறதுக்கு ஆண்கள் அதிக அளவில் 200 நபர்கள் வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 8925975048, 8925975049. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.